என்னோட முன்னோர்களோட கதை எடுக்கவா, எடுத்து காட்டவா, அடங்கிருங்க, இல்லைன்னா என்னோட முன்னோர்களை பார்த்துக்க, உசுப்பி விட்டேன்னா எழுந்து
Oh my God.
அப்படி ஒரு ஒருத்த போடு போட்டிருக்காரு. யாருன்னா தருண் கோபி, முன்னாள் இயக்குனர். இத இந்நாள் இயக்குனர் கிடையாது, எக்ஸ்பயர் ஆன ஒரு இயக்குனர். அற்புதமான படங்களை இயக்குன ஒரு 2 படங்களை இயக்கியிருக்கிறாரு. மிகப்பெரிய சமூக புரட்சி செய்யக்கூடிய 2 திரைப்படங்கள். ஒன்று திமிர் அப்படின்னு ஒரு திரைப்படம், விஷாலு இவங்கெல்லாம் நடித்த ஒரு திரைப்படம். அதுக்கப்புறம் காளையா, காளை அப்படின்னு நினைக்கிற சிம்பு நடித்த 2 கதையும் பார்த்தீங்கன்னா இந்த அவங்க சார்ந்த சாதியை தூக்கி பிடிக்கிற மாதிரி. பா திமிர் படத்துல என்ன இருக்குன்னா, ஒரு பொம்பளைய ரவுடியா காட்டி ஒரு ஆம்பளை பித்தி போல காம வெறி பிடிச்ச ஒரு பொண்ணு போல, அவனை கல்யாணம் பண்றதுக்கு வெட்டுவேன் குத்துவேன்ற பேர்ல பாலே போலே ஏலே பாலே போலே. அடே தருண் கோபி தற்குறி தம்பி என்ன பண்ணிருக்காப்ல, இந்த சாதி ஆணவம் உருவாகிறதுக்கு காரணம் யாரு? pa Ranjith, Mari Selvaraj, Vetrimaaran, இந்த 3 பேர் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மறுவாதியா, மறுவாதியான்றது கோயம்புத்தூரா? ஏலே ஏலே எப்படி வச்சுக்கலாமா? ஏலே மாரி, ஏலே ரஞ்சித்து, ஏலே வெற்றி, நிறுத்திக்க, இல்லை பார்த்துட்டா வகுந்து போடுவேன் வகுந்து அப்படின்னு ஏதோ ஒரு திருவிழாவில் கூப்பிட்டுருக்காங்க பயப்புள்ளைய மேடையில பேசுறதுக்கு. முன்னாள் இயக்குனர் ஆச்சே, நம்ம சாதியில இருந்த இயக்குனர் ஆச்சே, கௌரவம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ரசிக குஞ்சுங்கள்லாம் சேர்ந்து ஒரு திருவிழா மேடை போட்டிருக்காங்க. அங்க போனியா, திருவிழா வாழ்த்து சொன்னியா, அல்லது தான் தயாரித்த படம் பார்த்து சொன்னியா, அல்லது அந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு அறிவுரை சொன்னியா, அது ஏதாவது பண்ணியிருந்தா பரவாயில்ல. அந்த மேடையில போய், திருவிழா மேடையில போய் அந்த மக்கள் பாவம் அன்னைக்கு ஏதோ கொண்டாடுற ஒரு மூடுல இருந்திருப்பாங்க போல இருக்குது. அங்க போய் pa Ranjit மாதிரியும் மாரி செல்வராஜ் மாதிரியும் வெற்றிமாறன் மாதிரியும் என்னால் எடுக்க முடியாதா, பார்க்கவா வரேன்டா, வரேன். ஆமா வந்துட்டா 100 ப்ரொடியூசர் அப்படியே வரிசை நின்று இருக்காங்க. வந்த உடனே தா தருண் கோபி தா ஒரு 100 கோடி ரூபாய் வச்சு பிரம்மாண்டமான ஆண்ட சாதி அப்படி ஒரு படம் எடு, ரெண்டாவது பார்த்தா பேண்ட சாதி அப்படின்னு ஒரு படம் எடு. ஐயோ ஆண்ட சாதி பேண்ட சாதி பேண்ட சாதி ஆண்ட சாதி. ஆண்ட சாதிக்கு கதை இருக்கலாம், பேண்ட சாதிக்கு கதை இருக்கா? அதுதான் ஏன் நிறைய கதை. ஏன் 2 வகை. அதே மாதிரி கதைக்களத்தை தான் பாரதி ராஜால நிறைய எடுத்தாரு. நிறைய கதைகளை வந்து நிறைய அந்த அவங்க அவர் தேவர் கம்யூனிட்டி அப்படிங்கிறதுனால அவரோட சமூகம் சம்பந்த நிறைய படங்களை எடுத்தார். அப்ப நம்மள ரசிச்சோம். ஏன்னா சாதியை கடந்து நம்ம ரசிச்சோம். இன்னைக்கு அதை பார்க்கும்போது ஐயோ என்னடா பாரதி ராஜா இவ்வளவு பெரிய குரூரமா படம் எடுத்திருக்கிறாரு. ஆனாலும் கூட பாரதி ராஜா மீத நம்ம எந்த வகையான வன்மத்தையும் பரப்புறதில்லை. ஏன்னா அன்னைக்கு இருந்த சூழ்நிலை அவர் ஒரு படைப்பாளி. ஆனா மாரி செல்வராஜ் அந்த படம் பரியேறும் பெருமாள் வந்த உடனே அதே மேடையில ஏறிக்கிட்டு பாரதி ராஜா சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, இப்படி ஒரு ஷார்ட்டை எப்படா வைக்கிறான், என்ன முடிஞ்சது, அப்படியே கேமரா மேல போகுது மேல போகுது மேல போகுது மேல போகுது, மனிதர்கள் போயிட்டு இருக்கிறாங்க, மண்ணும் போயிட்டு மண்ணை காமிக்கிறான், பெரிய நிலப்பரப்பு காமிக்கிறான், மனிதர்களும் பேசுகிறார்கள், மண்ணும் பேசுகிறது. எவ்வளவு இவனும் படைப்பாளி, அவன் தான் டைரக்டர். அதனாலதான் நம்ம விமர்சனம் கடந்து முரணை கடந்து கூட பாரதி ராஜா கொண்டாடுறதுக்கு இதுதான் காரணம். நான் தேவன்டா, நான் தேவன்டா, நான் கல்லண்டா, நான் மரவண்டான்னு பல டைலாக் இருக்கு பாரதி ராஜா படத்துல. அதை தாண்டி அவரை நம்ம ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா, அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மேல வன்மத்தை அவர் பரப்புறதே இல்லை, பரப்பவே மாட்டாரு. தொடர்ச்சியாக மாரி செல்வராஜ பாராட்டுறாரு. நல்ல ஒரு அருமையான கதைக்களம், நல்ல ஒரு டெக்னிக்கலா அவர் பாராட்டுறாரு. அவருக்கும் விமர்சனம் இருக்கலாம், அவருக்கும் பரியேறும் பெருமாள், கர்ணன் மேல, வாழை படத்தின் மேல, மாமன்னன் மேல விமர்சனம் இருக்கலாம். ஆனா மாரி செல்வராஜ் இருக்கக்கூடிய அந்த அந்த படைப்பாளியோட மைண்ட் செட்டை புரிஞ்சுக்கிட்டு அந்த படைப்பாளியை பாரதி ராஜா பாராட்டுறாரு. வைரமுத்தும் அதே கணக்கு தான். எத்தனை எத்தனை பாட்டுல கள்ளன் கள்ளச்சின்ற மறவன் மரத்தி நிறைய வார்த்தைகள் அவர் பயன்படுத்துறாரு. ஆனாலும் கூட அவரையும் நம்ம ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா, முரணை கடந்து ஏன் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா, ஒருபோதும் சாதிய வன்மத்தை அவர் பரப்புறது கிடையாது. ஒரு மேடையில போய் உட்காந்துக்கிட்டு இந்த எல் சுரேஷ்னு ஒரு பையன், ஆர்கே சுரேஷா, ஆர்கே சுரேஷ்னு ஒரு பையன் ஓவரா கத்திட்டு இருந்தான். காடு வெட்டி ஒரு படத்தை எடுத்துட்டு வந்துருவேன், வெட்டிடுவேன், குத்திடுவேன் அப்படின்னு. அங்க வந்த சைடு ஆட்டருக்கு டீ வாங்கி கொடுத்தாங்க, அந்த காசை கூட வசூல் பண்ணல இவங்க. இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த எல்கே சுரேஷ், ஆர்கே சுரேஷ் அப்பா பேரும் அவன் வாயில் நுழைய மாட்டேங்குது. அவர் வந்து என்ன பேட்டி கொடுக்குறாரு அப்படின்னா, இனிமே நான் வந்துட்டு அந்த மாதிரி படங்களை எடுக்க மாட்டேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நேரடியாக சொல்லல, பாவம் அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி படங்களை நான் நடிக்க மாட்டேன், இனிமேல் பொதுவான எல்லாரும் ஏத்துக்கக்கூடிய படத்தை தான் நான் எடுப்பேன். இப்ப இந்த தருண் கோபி என்ன சொல்ல வர்றாரு, இவங்க 3 பேரும் சாதியை தூண்டி விடுறாங்க அப்படி. சாதியை தூண்டி விடுறாங்களா அல்லது தூண்டி விடக்கூடிய சாதி அனவத்தை கேள்வி கேட்கிறாங்களா? இதுதான் நம்ம பேசக்கூடிய அந்த பார்வை. மாரி செல்வராஜ் எடுக்கக்கூடிய படங்கள்ல நான் ஆண்ட சாதி, அல்லது எனக்கு கீழே நீ ஒருத்தர் இருக்கிற, அல்லது எனக்கு நீ கொடைபிடி, என்னை பார்த்தா துண்டா கக்கத்துல கட்டு, வேட்டியை கீழே இறக்கி விடு, கையை கட்டு, ஊழ கும்பிடு போடு, நான் நடக்கிற பாதையில நடக்காத, இப்படி எதனா டயலாக், வசனங்கள், காட்சிகள் ஏதாவது ஒண்ணு, அல்லது pa Ranjit ஏதாவது ஒரு சாதியை குறிப்பிட்டு ஏதாவது ஒரு இழிவான வசனங்களோ காட்சிகளோ ஏதாவது வச்சிருக்காங்களா? இல்ல. சரி, வெற்றி மாறன் இவங்க எப்போ வந்து பொல்லாதவன் படம் எடுக்கும் போதோ மற்ற படங்கள்லாம் எடுக்கும் போதோ வெற்றிமாறன் மேல பிரச்சனை இல்லை. அந்த அசுரன்ல தான் பிரச்சனையே. இந்த விடுதலை படம் வந்தது கூட அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அசுரன் படம் தான் அவங்களுக்கு பெரிய பிரச்சனையா போயிடுச்சு. அவர் மொத படம் பொல்லாதவர்களே அதான் காட்டியிருக்காரு. ஒரு எளிய சமூகத்துல இருந்து ஒரு பையன் வந்துட்டு ஒரு ஸ்கூட்டர் வாங்குறது அவனுக்கு எவ்வளவு பெரிய கனவு.
அவனுக்கு ஒரு வேலை கிடைக்கிறது. இந்த சமூகம் அவனை எப்படி ஒரு தப்பான சிந்தனைகளை கொண்டு வந்துவிட்டு அதுல இருந்து எப்படி மீண்டு எழுந்து ஒரு பையன், நான் கூட அது ஒரு தேவையில்ல ஒரு என்டர்டைன் ஃபிலிம் தான் நினைச்சிட்டேன். ஆனாலும் கூட அது ஒரு கதை, ஒரு அழகான யதார்த்தமான கதைக்களம் தான். அசுரன்ல தான் வெற்றிமாறன் மேல பிரச்சனை வரும். அந்த படத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா? இன்னைக்கெல்லாம் யாருங்க சாதி பாக்குறா? எல்லாம் அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்கிறாங்க. இந்த pa Ranjith, வெற்றிமாறன், மாரி செல்வராஜ் இவங்க எல்லாம் வந்துதான் இந்த மாதிரி சாதி பூசலை வந்து உண்டாக்கி விட்டாங்க அப்படின்னு கதறது. நீங்க கேள்வி கேட்டிருக்கணும். என்ன கேள்வி கேட்கணும்னா, அழகா ஒரு கேள்வி கேட்கலாம். வெற்றிமாறனை பார்த்து, நீங்க வந்து எப்பயோ நடந்த ஒரு கதையை எடுத்து ஊர் மக்கள் எல்லாம் நின்று இருக்கீங்க, அவங்க காலில் போய் நீங்க விழுங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க ஒரு டைரக்டரா. தனுஷும் போய் விழுறாரு. இப்போ வந்து தனுஷ் அவங்க பார்க்க மாட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட சாதி சேர்ந்த ஒரு அடையாளமா பார்ப்பாங்க. எப்பயோ நடந்திருக்கலாம், அதை இப்ப நீங்க எடுக்கிறீங்களே, இப்ப வேண்டாம், இப்படி ஒரு கேள்வி கேட்கலாம். இது கேட்கவே கூடாது. ஒரு படைப்பாளியா அவரோட விஷயம் எப்படி நாங்கள் பாரதி ராஜாவை முரணை கடந்து அவர் நம்ம கொண்டாடுறோமோ அதே போல உங்களுக்கு ஒருவேளை உங்களுக்கு முரண் இருந்ததுன்னா அந்த முரணை சுட்டி காமிக்கலாம் வழியே அவன் படமே இயக்கக்கூடாது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிரச்சனை இருக்கு. அப்போ இவங்க எடுக்கிற படம் பிரச்சனை இல்லை, இவங்க இந்த கதையெல்லாம் எடுக்கிறது பிரச்சனை இல்லை, இவங்கெல்லாம் டைரக்டர் ஆயிட்டாங்களா அது எப்படி? நாம் தானே ஷார்ட் கட் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம், இது இவன் எப்படி சொல்லலாம்? நம்ம ரெண்டு படம் எடுத்தோம், ஒரு படமும் ஓடலை, இப்ப குண்டிய கழுவுறது கூட தண்ணியை காணோம் அப்படிங்கிற சிந்தனைக்கு வந்துட்டோம். இவனுங்க என்னடான்னா ஆடி கார்ல போறாங்க, BMW கார்ல போறாங்க, என்னமோ ஒரு ரஞ்சித் ஒரு கார் வாங்கிட்டாராமா, இந்த கார்ல அவர் போறாரு அப்படின்னு ஒருத்தர் சுட்டி காமிக்கிறான், நீயா நானால உட்காந்துக்கிட்டு. ஓ, மற்ற டைரக்டர் கார்ல வாங்கி போனதை பத்தில இவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்போ இவன் இந்த குரூர புத்தி, இந்த சாதிய புத்தி இங்கதான் வெளிப்படுது. இந்த சாதியிலிருந்து வந்து ஒருத்தன் டைரக்டர் ஆயிருக்கான், இவன் கார்ல போறான், இவன் ஷார்ட் கட்டுன்னு சொல்றான், இவனுக்கு பணம் தரத்துக்கு ப்ரொடியூசர் கியூல நிக்கிறாங்க, இவன் கதை கால் ஷீட்டை வாங்குறதுக்கு கேட்கறதுக்கு பெரிய பெரிய ஹீரோக்கள் வராங்க. மூணாவது படமே ரஜினி கூப்பிட்டு pa Ranjith கொடுக்குறாரு, ரெண்டாவது படமே தனுஷ் கிட்ட போய் நிக்குது மாரி செல்வராஜோட விஷயம். வெற்றிமாறன் எங்கேயோ போய் நின்றுட்டான், எங்கெங்கயோ இந்திய அளவுல போய் பேசப்பட்டு உலக அளவுல அவனோட படைப்பு திறனும் பேசப்பட்டிருக்கு. இப்ப இதுதான் இவங்களோட பிரச்சனை. இவங்க வந்து டைரக்டர் ஆனதோ அல்லது படம் எடுக்கிறது பிரச்சனை இல்லை, இந்த வாய்ப்பு எனக்கு இல்லையே, இவ்வளவுதாங்க. மற்றபடிக்கு அவர் அந்த படம் எடுத்துட்டாரு இந்த படம் எடுத்துட்டாருன்றதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இவனுங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்ப எனக்கு இது சொல்றவங்களாம் யாருன்னா ட்ரெண்டில் இருக்கக்கூடிய டைரக்டர் சொல்ல மாட்டான், அப்படி பேசவே மாட்டானுங்க. அப்படி இருக்கிற டைரக்டர் முழுக்க மாரி செல்வராஜ் வாழை திரைப்படத்தோட முன்னோட்ட காட்சி வந்து எல்லா டைரக்டரும் வந்து கலந்துக்கிட்டாங்க. மிஸ்கின் எல்லாருமே.
ஒரு டைரக்டர்ல வந்து ஒரு சில டைரக்டர்கள் வர முடியல, எல்லா டைரக்டர்களும் வந்து கலந்துக்கிட்டு வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன வன்மம் மாரி செல்வராஜ் மேல, pa Ranjit மேல, வெற்றிமாறன் மேல? நான் தொடர்ச்சியாக சமூக ஊடகங்கள்ல இருந்து ஏதோ வந்து சமூக ஊடகங்கள் எழுதுறோம், எங்க எழுதிட்டு போட்டோம், தற்கொலை பயல்களை விட்டுடலாம். ஆனா இந்த தருண் கோபி மாதிரி தருதலைகள்லாம் ஏதோ ஒரு கொண்டாட்ட மேடை, அந்த மேடையில் எழுதிவிட்டு என்னால் எடுக்க முடியாதா, இதா வரண்டா வா எடு, உன்னை யாரு வேணாம்னா எடு. இப்படி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ண முத்தாயாவே அவரோட மைண்ட் செட்டை மாத்திக்கிட்டு இன்னைக்கு எந்த இடத்துல போய் முத்தாயா ஒளிஞ்சிருக்கிறான்னு தெரியல. அவர் எடுத்த படம் குட்டி புள்ளி நிறைய படத்தை நம்ம பார்த்து ரசிச்சோம். அது விமர்சனம் இருந்தா கூட படத்தை படமாகத்தான் நான் பார்க்கிறோம் எல்லாருமே, அப்படிதான் எல்லாரும் பார்க்கணும். உங்களுக்கு விமர்சனம் இருந்ததுன்னா நீங்க விமர்சிங்க. கே பாலச்சந்திரன் மேல நம்மளுக்கு விமர்சனம் கிடையாதா? எஸ்பி முத்துராமன் மேல நம்மளுக்கு விமர்சனம் கிடையாதா? பாரதி ராஜா மேல, மணிரத்னத்து மேல, சங்கர் மேல, அதே போல ஏன் pa Ranjit மேல நம்மளுக்கு விமர்சனம் இருக்குல்ல? மொத படத்துல அட்டகைத்தி படத்துல ஒரு தேவையில்லாத ஒரு வசனத்தை வச்சிருக்காரு, நம்ம சுட்டி காமிச்சோம். இப்ப இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை அந்த வசனம் தேவையில்லாத வசனம், இந்த வசனத்தை சில இளைஞர்கள் பயன்படுத்திக்கிட்டான்னா சில பெண்களோட வாழ்க்கை பாதிச்சிருன்ற நம்ம விமர்சனம் தெரிவிச்சோம். ஆனா ஒரு படைப்பாளியோட பார்வையிலிருந்து நம்ம பேசல, நம்மளோட பார்வையிலிருந்து அந்த படைப்பாளினா கொஸ்டின் எழுப்புறோம். அப்படி கொஸ்டின் எழுப்புறதுக்கு, கேள்வி கேட்பறதுக்கு, விமர்சிக்கிறதுக்கு முழு உரிமையும் எல்லாருக்கும் உண்டு. தருண் கோபி எல்லாருக்கும் உண்டு. ஆனா நீ படம் எடுக்க வராத, நீ ஷார்ட் கேமரா ஆக்ஷன்லாம் சொல்லாத, அது எப்படி நீ வரலாம்? உங்களுக்கெல்லாம் என்ன கேரக்டர் வச்சிருக்கிறோம்? நான் துண்டை எடுத்து கக்கத்துல வச்சுக்கிட்டு ஐயா வணக்கம் அப்படின்னு சொல்ற இடத்துலதான் உங்களுக்கான கேரக்டர் வச்சிருக்கிறோம். அந்த கேரக்டர்ல நடிக்க வேண்டிய நீ டைரக்டர் ஆயிட்ட, நீ BMW கார்ல போயிட்டு இருக்கிற, ஆடி கார்ல போயிட்டு இருக்கிற, அது ஜாக்குவார் கார், அதான் ஜாக்குவார் கார்ல எல்லாம் போயிட்டு இருக்கிற அப்படிங்கிற அந்த பொறாமத்தோட உச்சம் என்ன தெரியுமா? பாவண்டா நீங்க, படிடா பரமா படிடா அப்படின்னு ஒரு டைலாக் மாயாண்டி குடும்பத்தார்ல. ஆனா ஹீரோ யார் தெரியுமா? தருண் கோபி தான். மணிவண்ணன் சொல்வாரு. இதை தான் நாம சொல்றோம், கோபி படிடா, தயவு செஞ்சு சமூகத்தை படி.